ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன். விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் இருக்கக்கூடிய நாட்கள் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம்னு சொல்கிறோம். இந்த நம்ம வந்து சூரியமான மாதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசியில் போகக்கூடியதை வந்து மாதமாக கொண்டாடுறோம். ஐப்பசி மாதம் அப்படின்னு சொன்னாலே துலா மாதம், துலா காவேரி ஸ்நானம்ன்றது ரொம்பவும் விசேஷம். பொதுவாகவே துலா மாதம் அப்படின்னு க சொல்லக்கூடிய காலகட்டத்தில் சூரியன் துலாத்தில் வர்றதுனால நீச்சப்பட்டு போகிறார். சரி, இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகச்சாரங்கள் என்ன? இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த ஐப்பசி மாதத்தில், அதாவது துலா மாதத்தில் காவிரி ஸ்நானம் ரொம்ப முக்கியம்னு சொன்னோம். அதை தவிர இந்த துலா மாதத்தில் வந்து வரக்கூடிய விசேஷங்கள் என்ன அப்படின்றதையும் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகச்சாரம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷ தத்துவத்தின்படி நாலாவது ராசின்னு சொல்லக்கூடிய கடகத்தில் குரு அதிசாரத்தில் இருக்கார், கேது சிம்மத்தில் இருக்கார், சுக்கிரன் நீச்சப்பட்டு போய் கன்னியில் இருக்கார், புதன் துலாத்தில் இருக்கார், சூரியனும் துலாத்தில் இருக்கார், செவ்வாயும் துலாத்தில் இருக்கார். அதை தவிர கும்பத்தில் பார்த்தோம்னா சனி வக்கரகதியில் இருக்கார், ராகுவும் இருக்கார். இந்த மாதத்தில் வந்து விசேஷம் என்ன அப்படின்னா, சுக்கிரன் நீச்சப்பட்டு போயிட்டாரு அப்படின்னு வந்து கவலைப்பட வேண்டாம். ஏன்னா நீச்ச பரிவர்த்தனையாக இருக்கார், ஆட்சி பெற்று போனதற்கு சமம். ஏன்னா சுக்கிரனும் புதனும் ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனை யோகம் வருது, மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம். சரி, இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ செவ்வாய் வந்து ஒரு, அதாவது பதினெட்டாம் தேதி மாதம் பிறந்து ஒரே வாரம் ஒரு பத்து நாளைக்குள்ளே வந்து செவ்வாய் விருச்சிகத்துக்கு போகிறார், அவருடைய ஆட்சி வீட்டுக்கே போகிறார். பெரிய விசேஷம். சுக்கிரனும் வந்து இந்த மாத கடைசி, அதாவது கிட்டத்தட்ட மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு இந்த மாதத்தில் ஒரு இருபது நாள் போனதுக்கப்புறம் அவர் வந்து மாறுறார், அவர் ஆட்சி பெற்று போகிறார். அதனால் வந்து பெரிய விசேஷம் கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதம் மொத்தமே வந்து சுக்கிரன் பரிவர்த்தனையில் ஆட்சி பெற்றோ இல்லை தனித்து ஆட்சி பெற்றோ இருக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய காலமாக, ஐஸ்வர்யங்கள் பொங்கக்கூடிய காலமாக இருக்க போகிறது. சரி, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கே தன் தெராசன்னு சொல்லுவாள், தன திரையோதசி அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த திரையோதசி வந்து லக்ஷ்மியை வந்து குபேரனையும் லக்ஷ்மியையும் வணங்கினோமே ஆனால் சாயந்தரம் உங்களால் முடிஞ்சது த தங்கம் தங்கம் வாங்க முடிஞ்சதுன்னா வாங்குங்க. இல்லை துவரம்பருப்பு, அரிசி, வெல்லம் இது வாங்கி வச்சுண்டு, இல்லை உப்பு இது வாங்கி வச்சுண்டு பண்ணலையானால் மிகவும் விசேஷம். அதை தவிர தானங்கள் கொடுக்கறதுக்கு ரொம்பவும் ஏற்றமான காலம். இந்த மாதம் வந்து தீபாவளி வருது. எல்லாருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் முதல்ல அதை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது என்னுடைய நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக வாட்ச் பண்ணி நிறை குறைகளையும் சொல்லி வரக்கூடிய என்னுடைய சேனலை வந்து எடுத்து கொண்டு போகக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அது வந்து என்றைக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னா இருபதாம் தேதி தீபாவளி, அதாவது சதுர்தசி தீபாவளி வந்துடுறது. அதுக்கப்புறம் அமாவாசை, துலா அமாவாசை மிகவும் சிரேஷ்டமானது. துலா அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. அதுக்கப்புறம் வந்து கந்த சஷ்டி, அதாவது இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு கந்த சஷ்டி சூரசம்ஹாரம் அன்னைக்கு சஷ்டி விரதம் முதலே ஆரம்பிச்சிடும். அமாவாசைக்கு அடுத்த நாள்லேருந்தே சஷ்டி விரதம் ஆரம்பிச்சிடும், சூரசம்ஹாரமும் வந்துடும். பௌர்ணமி விரதம் வருது இந்த மாதம் என்னைக்கு அப்படின்னா அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பௌர்ணமி, ஐப்பசி பௌர்ணமி. என்ன விசேஷம் அப்படின்னா ஐப்பசி பௌர்ணமி வந்து அன்னாபிஷேகம்னு சொல்லுவாள். அன்னாபிஷேகம் மிகப்பெரிய ஏற்றம். அதுவும் வந்து இந்த பிரகதீஸ்வரர் கோயில், தஞ்சை பெரிய கோவில், அந்த சோழர்களுடைய ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லா கோயில்கள்லையும் ரொம்பவும் விசேஷமாக இருக்கும். சிவன் கோயில் எல்லாமே வந்து அன்னாபிஷேகம் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். சரி, இந்த மாதம் வந்து ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் இருக்கும், அதை தவிர என்னென்ன காலகட்டங்களில் அவள் தனிச்சு போகிறது நல்லது அப்படின்றதையும் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்ற மாதிரியான அஸ்ட்ரோ கன்சல்டன்சி வேணும் அப்படின்னு நினச்சில்லையானால் நீங்கள் எனக்கு உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர் இது வரலும் எனக்கு அனுப்புங்க. என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். அந்த கட்டணத்தை செலுத்தி முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா சந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா நீங்கள் பிறந்த நேரம் எந்த நட்சத்திர பாதத்தில் விழருது அப்படின்றத பார்க்கணும். அந்த நட்சத்திரம் சில பேர் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம்னே சொல்லிட்டு இருக்கா, ஐம்பது வயசு ஆகுது, ஆனால் அவள் வந்து ரிஷபராசின்னு சொல்லிட்டு இருக்கா, மிதுன ராசியில் இருக்கா. ஏன்னா முன்ன வந்து இப்போ எடுத்துக்கொண்ட பஞ்சாங்கம் வந்து எந்த பஞ்சாங்கத்தில் எடுத்தான்னு தெரியாது. அது அந்த பஞ்சாங்கம் வந்து சூரிய உதயம் அந்த ஊரில் உண்டானதை போட்டிருக்கும். இவ வெளியூரில் வேற ஒரு ஊரில் பிறந்திருப்பா. அதனால் மாற்றங்கள் நிறையவா இருந்திருக்கும். அதனால் சந்தி வந்ததே ஆனால் எல்லாமே மாறும். இவ நினச்சிட்டு இருப்பா நம்ம வந்து மிதுன ராசியில் இருக்கோம், அதனால் நம்மளுக்கு வந்து இப்போது நல்ல காலமாக இருக்குது, இந்த தசையெல்லாம் நல்லபடியாக இருக்கும்னு நினச்சிட்டு இருப்பா. ஆனால் அவளுக்கு தசை ஒழுங்காக கை கொடுக்காது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கண்டிப்பாக என்னுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பாக அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் கொடுக்குறேன். நீங்கள் வந்து உங்களுடைய நான் கேட்ட விஷயங்கள், அதாவது என்னோட உங்களுடைய date, time, place of birth இதெல்லாம் அனுப்பிச்சி வைங்க.
சரி, இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எந்த அளவுக்கு ஏற்றம் இருக்கும் அப்படின்றதையும் ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். மகர ராசி நேயர்கள், உத்ராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான். சனி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று வக்ரகதியில் இருக்கார். ராகுவோடு சேர்ந்து இருக்கார். பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ராகுவும் சனியும் சேர்ந்து இருக்கிறதுனால வக்ரகதியில் இருக்கக்கூடிய சனி பேச்சின் மூலியமாக பிரச்சனையை கொடுப்பார். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா தனஸ்தானத்திலேயே போய் இருக்கிறதுனால பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. இந்த மாதம், அதாவது ஐப்பசி மாதம் விஸ்வாவசு வருஷம் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு, அதாவது பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றத்தை தான் சொல்லுவோம். இந்த மாற்றத்தின் மூலியமாக என்ன விளைவுகள் வருது அப்படின்றத பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு அஞ்சு பத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். அதுவும் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று இருக்கார். பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டம். தந்தையின் சொத்துக்கள் வரும், வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துலையும் பத்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துலையும் பரிவர்த்தனை, அதாவது இருக்கிறது வந்து தர்மகர்மாதிபதி யோகம்னு சொல்லக்கூடியது. இது வந்து பரிவர்த்தனை யோகம் பெற்றிருந்தாலும் இது வந்து ஒரு பெரிய விசேஷமான யோகம். பொது காரியங்களுக்கு அதிகமாக செலவு பண்ணக்கூடிய காலகட்டம். அதாவது உங்களுக்கு வரக்கூடிய பணத்தில் பொது காரியங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுடைய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் ஏறக்கூடிய வாய்ப்பு. தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரும். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதின்ற ஒரு ஒன்பதாம் இடத்துலையும் ஒன்பதாம் அதிபதின்ற ஒரு பத்தாம் இடத்துலையும் இருக்கார். சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக அஞ்சாம் அதிபதி பத் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா ஒன்று அஞ்சு ஒம்போதுன்றது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான பொசிஷனில் இருக்குது. மகாலட்சுமி யோகம்னு சொல்லக்கூடியது. அஞ்சாம் இடத்துல இருக்க வேண்டிய சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஒம்பது பத்து பரிவர்த்தனை, நல்ல ஒரு ஏற்றம். பணவரவிற்கு எப்போவுமே பஞ்சம் இருக்காது. அதாவது எண்ணெய் கொட்டக்கூடிய டேப் மாதிரி ஒரு பிசுறு இல்லாமல் கண்டினியூஸாக கொட்டிகிட்டே இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியுமான செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கார். அந்த காலகட்டத்தில் ரியல் எஸ்டேட்டில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மகர ராசிக்காரர்கள், அதுவும் வந்து பொதுத்துறை நிறுவனங்களில் இருக்கிறவங்க, இரும்பு, ஸ்டீலு அந்த மாதிரியான விஷயங்கள், கருப்பு நிற மண், அதை தவிர வந்து மைனிங் இண்டஸ்ட்ரி, நிலங்கள் சம்பந்தப்பட்ட இன்ஜினியரிங், அதை தவிர வந்து இப்போ நீதித்துறை, சட்டம் ஒழுங்கு, இந்த மாதிரியான துறையில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அரசு அரசியலில் இருக்கிறவங்க கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது, பொறுமையாக இருக்கிறது, பேச்சில் ரொம்ப நிதானமாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது.
உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா சூரியன் அஷ்டமாதிபதி, அவர் பத்தில் போயிருக்கார். அதனால் தொழிலில் வந்து சிறு சிறு மாற்றங்கள் ஏற்படும். திடீர் பணவரவு வரும். மறைந்த இடத்துல இருந்து பொருள் உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா திருமண பாக்கியம் உண்டு. சமசப்தமத்தில் குரு இருக்கார். ஐப்பசி மாதம் வேறு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றமான காலம், திருமண பாக்கியம் உண்டாகக்கூடிய காலகட்டமாக அமையும். தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த மாதத்தில் வந்து மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனும் ஒம்பது பத்தாம் இடத்துல வந்து ஒன்பதாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எட்டு ஒம்பது பத்து மூன்று கிரகங்களும் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள், எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி. தர்மகர்மாதிபதி யோகம் இருக்கிறதுனால பொது காரியங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தோம்னா உங்களுக்கு பெயர், அந்தஸ்து, புகழ், கௌரவம்லாம் ஏறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏற்றங்கள் நிச்சயமாக அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய தாயின் உடல்நிலையும் தந்தையின் உடல்நிலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்கள் உடல்நிலையில் நல்ல ஒரு சீரான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு சில நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள். அதாவது இந்த சந்திராஷ்டம நாட்கள்ன்றது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் போகும்போது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் நீங்கள் வந்து சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம், அருகில் இருக்கக்கூடிய இந்த இந்த துளசி செடி வந்து ஒரு பத்து பேருக்கு தானம் கொடுங்க. இல்லைன்னா வந்து வெள்ளை அள்ளிப்பூ வாங்கி அருகில் இருக்கக்கூடிய கோவிலில், சந்திரமௌலீஸ்வரர் கோவிலில் கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு நல்ல சந்திரா சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த மாதத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் வந்து அந்த அளவுக்கு ஏற்றமாக இல்லைன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய, அதாவது என்ன சொல்கிறது, இந்த கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஒப்புலியப்பன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஒப்புலியப்பன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வெங்கடேச பெருமாளுடைய அண்ணான்னு சொல்லக்கூடியவர், சனீஸ்வரனுக்கு உண்டான ஸ்தலமாகவும் கருதப்படுகிறது. அதாவது திருப்பதி வந்து சந்திரனுடைய ஸ்தலம், இந்த ஒப்புலியப்பன் வந்து சனியினுடைய ஸ்தலம். அதனால் அங்கே போயிட்டு வாங்க. உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் எல்லா விதமான சுபங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் நிச்சயமாக உண்டு.